அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நேற்றைய முந்தைய தினம் வந்து நோட்டிஃபிகேஷன் நூற்றி அறுபத்தொன்று வரைக்கும் இருக்க அத்தனை காலி பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக copyist assistant, water boy, water women, sanitary worker, masalchi, office assistant போன்ற பல்வேறு வகையான காலி பணியிடங்கள். மொத்தம் அதில் பன்னெண்டு வகையான காலி பணியிடங்கள் இருக்குது. கார்டன்மேன் தோட்டக்காரர், பன்னெண்டு வகையான காலி பணியிடங்களுக்கான அந்த எழுத்து தேர்வு முடிவுக்கு அப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஸ்கில் டெஸ்ட் எஸ்ஆர்எம்மில் நடக்க போகுது. ஓகேங்களா? போத்தனேரி ரயில்வே ஸ்டேஷன் நியரஸ்ட்டு போ உங்களுக்கு அந்த லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா போத்தனேரி சாரி பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன். அந்த பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் அந்த எஸ்ஆர்எம் இருக்குது. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினான்காம் தேதி சனி மற்றும் ஞாயிறுகளில் உங்களுக்கு இரண்டு நாட்களில் நடைபெறப்போது. மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நூற்றி பதிமூணு பேர் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு பேரை கூப்பிட்ருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு பேஜாக ஆறு பேஜாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பேஜுக்கு மொத்தம் தொள்ளாயிரம் நபர்கள் ரெண்டு நாட்களில் முடிக்க போகிறாங்க. இது ரொம்ப முக்கியமான நேர்காணல். ஏன் அப்படின்னா இந்த நேர்காணலில் முப்பது மதிப்பெண். அந்த முப்பது மதிப்பெண்ணில் நீங்கள் வந்து எந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த பணியிடம் தொடர்பாக உங்களுக்கு போதுமான அறிவு இருக்கா, போதுமான தெளிவு இருக்கா, மேலும் அந்த பணி தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லியும் இந்த காலி பணியிடத்திற்கு நீங்கள் தகுதியான நபர் தான் என்பதை அவர்களுக்கு மெய்ப்பிக்கும் வண்ணம் தான் அந்த நேர்காணலில் இருக்கக்கூடிய கேள்வி அனைத்துமே விழுகும். இப்போ நம்ம தொள்ளாயிரம் நபர்கள் சொல்லியிருந்தோம்ல, அதில் நானூற்றம்பது நானூற்றம்பதாக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு இருபது மேசைகளில் அல்லது இருபது டேபிள்ஸை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு அந்த நேர்காணல் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குவான்டிட்டி ரொம்ப கூட, தொள்ளாயிரம் பேர் அப்படின்றதுனால உங்களுக்கு டேபிள்ஸோட அந்த இன்டர்வியூ நேர்காணல் பண்ணக்கூடிய அந்த அறையில் இருபது டேபிள்ஸ் போட்டு ஸ்பிட் பண்ணி பிரித்து விட்ருவாங்க. இது மொதல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அனைவருக்குமே ஒரே விதமான கேள்விகள் வழங்கப்படுமா அப்படின்னா அதுக்கு வழங்கப்படாது. நீங்கள் கல்வி தொகுதி இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நேர்காணல் படிக்கும்போதோ அல்லது நேர்காணலுக்கு நம்ம வீடியோ கொடுக்கும்போது தெளிவாக சொல்லியிருந்தோம். உங்களுக்கு வந்து இப்போ நான் டிகிரி வந்து கம்ப்யூட்டரில் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். டிரைவிங் தெரியும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மூணுமே நீங்கள் நேர்காணலுக்கு போகும்போது மறந்துடாதீங்க மாணவர்களே. இந்த மூணு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கம்ப்யூ கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து காட்டிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டைப்ரைட்டிங் இருக்குது அப்படின்னா அதையும் செஞ்சு மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. அவங்க கேட்கலனாலும் சொல்லிடுங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயமாக சொல்லிடுங்க ஃபோர் வீலருக்கு. இது மூணுமே நீங்கள் கட்டாயமாக வச்சுருக்கீங்க. உங்களுக்கு எதை இதில் ஏதாவது ஒன்று கூட இருந்தால் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தனியாக கிரெடிட் மார்க் இருக்குது. மொத்தம் முப்பது மதிப்பெண். அந்த முப்பது மதிப்பெண்ணில் நீங்கள் நேர்காணலுக்கு எத் எவ்வளோ மதிப்பெண் பெற போகிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறது வந்து அனைவருக்குமே ஒரே விதமான மதிப்பெண் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் ஒவ்வொருக்கு விழ ஒவ்வொருக்கு விழக்கூடிய மார்க்குகள் வேரியேஷன்ஸ் ஆகும். ஒருத்தருக்கு பத்து கிடைக்கலாம், ஒருத்தருக்கு பதினஞ்சு கிடைக்கலாம், ஒருத்தருக்கு இருபத்தி மூணு கிடைக்கலாம், ஒரு சில பேருக்கு இருபத்தி ஏழு கூட கிடைக்கலாம். அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை பொறுத்து, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட உங்களுடைய கல்வி தகுதி தொடர்பான ஒரு சில நாலேஜை வளர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இதற்கு நீங்கள் அவங்க அடுத்து ரெண்டு மூணு கேள்விகள் கேட்பாங்க. குடும்பத்தை பற்றி கேட்பாங்க, உங்களுடைய கல்வி தகுதியை பற்றி கேட்டுட்டு இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பணி செஞ்சீங்க அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்பாங்க. நீங்கள் இதற்கு முன்னாடி ஏதாவது ப்ரைவேட் வேலையில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது தொடர்பாக ஒரு சில கேள்விகள் வரும். அந்த அந்த வேலையை விட்டுட்டு ஏன் இந்த வேலைக்கு வர்றீங்க அப்படின்னு அவங்க கேட்ட கேட்டாங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பதில் நிரந்தரமாக நீங்கள் சொல்லிடுங்க. ஒன்று, ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு, அதாவது வருமானத்தில் ரொம்ப நிலையாக இருக்கிறதுக்கும் நிரந்தரமான ஒரு வருவாய் என் குடும்பத்துக்கு வேணுன்றதும், இந்த ரெண்டு காரணத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், கட்டாயம் அவங்க ஏற்றுக்குருவாங்க. அதுக்கடுத்து இந்த டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்த்து டுவெல்த்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸில் என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்கீங்களோ அத்தனை சர்டிஃபிகேட்டும் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் கையில் வச்சுக்கோங்க. இதான் ரொம்ப முக்கியம். இதற்கடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா நீதிமன்றம் தொடர்பாக ஒரு சில வார்த்தைகள் கேட்பாங்க அல்லது ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. இதை மட்டும் நீங்கள் மறந்துடாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த அலுவலக உதவியாளர் பணி தொடர்பாக ஒரு சில கேள்விகள் சென்ற ஆண்டில் நம்மளோட மாணவர்கள் நமக்கு சொன்னதை நான் உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுறேன். அதாவது நாள் காட்டியே கரெக்டாக வைக்கணும். அதாவது மந்த்லி காலண்டர், டெய்லி காலண்டர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ப்ராப்பராக பார்க்கணும். ரெண்டாவது அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் எவ்வளோன்னு கேட்பாங்க. அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டரைன்னு சொல்லிடுங்க. காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும். அதாவது இந்த பணி முடித்த பின்னாடி நீங்கள் போய் அங்கே அஃபிஷியலாக சொல்லிட்டு தான் வெளியே வரணும். அது ரொம்ப முக்கியமானது. அனுமதி பெற்று தான் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு திரும்பணும். அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா அந்த பணி தொடர்பாக இப்போ அலுவலக பணிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அலுவலகத்தை எப்படி சுத்தம் சுகாதாரமாக வச்சுக்கணுன்றது மொதல் தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றி கேட்பாங்க. அடுத்த கோப்புகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். டேபிள்ஸில் க்ளீன் பண்ணி அந்த டேபிள் மேலே என்னென்ன இருக்குது, என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். ஒரு இடத்துல ஸ்டேபிளர் எங்கே இருக்குது, ஒரு இடத்துல பா பென் எங்கே வச்சுருக்காங்க, பேப்பர்ஸ் எங்கெங்கே இருக்குது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தகவல் பலகை இருக்கும் பக்கத்தில், கோர்ட்டில் ஒரு சில இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் சார்ட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மேலும் அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு சில அந்த நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க, கேட்பாங்க. நீதிமன்றத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் டீட்டெயில்டாக சொல்லிடுங்க. இந்தியாவில் வந்து மூன்று முக்கிய நீதிமன்றங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. சென்னை, மும்பை, கொல்கத்தா. சென்னை, மும்பை, கொல்கத்தாவில் தான் இந்தியாவில் மிக பழமையான நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறு. ஓகேங்களா. அதுக்கடுத்து இந்தியாவோட உச்சநீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவோட உச்சநீதிமன்றம் தொடங்கப்படுது. இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுது அப்படின்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. கூட்டாட்சி முறை தத்துவத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் செயல்படுது. இதையும் கேட்பாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இப்போ எத்தனை பேர் இருக்காங்க, அவரோட பேர் என்ன, எத்தனாவது நீதிபதி, இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் கொடுப்போம். மேலும் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட சட்டத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. உயர்திரு ரகுபதி அவர்கள், அதுவும் கேட்பாங்க. உயர்திரு ரகுபதி அவர்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது, சட்டத்துறை அமைச்சர். மேலும் வந்து நீதிமன்றத்தோட படிநிலை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. குற்றவியல் நீதிமன்றங்கள், உரிமையியல் நீதிமன்றங்கள், குடும்ப நீதிமன்றங்கள் அப்படின்னா அதோட படிநிலையை கேட்க வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம கொடுக்கத்தான் போகிறோம். இப்போ நம்ம ஒரு சில டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம். அலிகேஷன் அப்படின்னா என்னன்னு அப்படின்னு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா குற்றச்சாட்டு. யார் மீது நம்ம என்ன சொல்ல போகிறோம், குறை கூறுதல், குற்றம் சாட்டுறது, அதான் அலிகேஷன் சொல்லி சொல்லுவாங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஒன் லைனில் சொல்லிடலாம், குற்றச்சாட்டு அல்லது பழி சுமத்துதல், இதுதான் அலிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அலிகேஷன் அப்படின்னால என்னது? குற்றச்சாட்டு, புகார், குறை கூறுதல் அல்லது பழி சுமத்தும் குறை அல்லது வழக்கு பதிவு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அஃபிடவிட் அப்படின்னா உறுதிமொழி பத்திரம். அஃபிடவிட் அப்படின்னா உறுதிமொழி பத்திரம் அல்லது பிரமாண பத்திரம்னு சொல்லலாம். தான் அறிந்த உண்மைகளை கோர்ட்டுக்கு தெரிவிக்கும் ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் தான் இதுதான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக சொல்லக்கூடியதான் இந்த அஃபிடவிட். இதுக்கு அலுவலக உதவியாளருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா இது தொடர்பான ஆவணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆவணத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அலுவலக உதவியாளரோட பணி நேரம் காலை எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அப்படின்னு. இது தோட்டக்காரங்க அப்படின்னாலே காலை ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை அலுவலக நேரம். மசால்ஜி, இரவு நேர காவலர், காவலர், இது எல்லாமே உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ்க்கு ஒரு சில பேர் இரண்டு போஸ்டிங்ஸ் அல்லது மூணு போஸ்டிங்ஸ் கூட அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போ நேர்காணலில் இந்த பணி தொடர்பாக கட்டாயம் கேள்விகள் வரும். அப்போ பாதுகாவலரோட முக்கியமான பணிகள் என்னன்னு கேட்டாங்கன்னா, நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பாதுகாக்கிறது தான் அவரோட முக்கியமான வேலை. அவ்வளோதான். இதில் இதுக்கடுத்து என்ன கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா, அந்த பணி சார்ந்து ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. இரவு நேரத்தில் தூக்கம் வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பொதுவான கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து வந்து ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அதிகார வரம்பு அல்லது அதிகார எல்லை அல்லது ஆட்சி எல்லை அல்லது ஆளுகை எல்லை அல்லது துணை ஆள்வரை, உரிமையியல் ஆள்வரை, ஒருங்கியல் ஆள்வரை. ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அது அதிகார எல்லை, இங்கேருந்து இது வரைக்கும் செயல்படுது அப்படின்னு. இப்போ உயர்நீதிமன்றம் அதோட எல்லைக்கு உட்பட்டு, ஒரு மாநிலத்தோட எல்லைக்கு உட்பட்டு தான் அதோட அதிகாரம் இருக்கும். உச்சநீதிமன்றத்துக்கு அப்படி அதிகார பகிர்வு கிடையாது. ஓகேங்களா? அது பரந்து விரிந்தது. அத்தனை நீதிமன்றங்களுக்கும் தலைமை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட உச்சநீதிமன்றம் தான். நியூ டெல்லியில் இருக்குது. அதையும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்போ கூட லாஸ்ட்டில் எஸ்ஐ எக்ஸாம்ஸில் கேட்டிருந்தாங்க, யாரோட சிலை இருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா மனுநீதி சோழனோட சிலை, சோழ மன்னனான மனுநீதி சோழனோட சிலை தான் அங்கே இருக்குது. அதையும் கேள்விகள் கேட்பாங்க, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.